தூவாய் நாதர் கோவில் என்பது சுந்தரரால் பாடல் பெற்ற சிவத்தலமாகும். பிரளய காலத்தில் கடல் பொங்கி எழுந்த பொழுது உலகை காப்பாற்ற தேவர்களும் முனிவர்களும் ஈசனிடம் முறையிட்டனர். சிவபெருமான் துர்வாச முனிவரிடம் இத்தலத்தின் அக்னி மூலையில் குளம் அமைத்து சிவனை வழிபட்டால் கடல் அமைதியடையும், உயிர்கள் காப்பாற்றப்படும் என்கிறார். அதன்படி துர்வாச தலைமையில் முனிவர்கள் இங்கு ஒன்று கூடி குளம் அமைத்து இறைவனை பூஜை செய்தனர். முனிவர்களின் பூஜையை ஏற்ற ஈசன் பொங்கி வந்த கடலை அக்னி மூலையில் அமைத்த குளத்தின் மூலம் ஈர்த்து கொண்டார். துர்வாச முனிவர் பூஜித்த காரணத்தால் இத்தல இறைவனுக்கு துர்வாச நாயனார் என்ற பெயரும் உண்டு. ஒரு முறை சுந்தரமூர்த்தி நாயனார் தனது இரண்டாவது மனைவியான சங்கிலி நாச்சியாரிடம் நான் எப்பொழுதும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று உறுதிமொழி கொடுத்தார். திடீரென அவருக்கு முதல் மனைவியான பரவை நாச்சியார் நினைவுக்கு வந்தவுடன் திருவாரூர் புறப்படுகிறார். சங்கிலி நாச்சியாருக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியை மீறியதால் சுந்தரரின் பார்வை பறிபோனது. மனம் கலங்கிய சுந்தரர் பார்வை வேண்டி ஒவ்வொரு சிவத்தலங்களாக சென்று மீண்டும் பார்வை தந்தருளும்படி வேண்டினார். காஞ்சிபுரம் வந்தபொழுது அன்னை காமாட்சியின் கருணையால் ஏகாம்பரேஸ்வரர் சுந்தரருக்கு இடது கண் பார்வை மட்டும் தந்தருளினார். மீண்டும் அவர் பல சிவத்தலங்களுக்கு தரிசித்து திருவாரூர் வந்து மற்றொரு கண்ணுக்கு பார்வை தந்தருளும்படி வேண்டினார். அவரது வேண்டுகோளை ஏற்ற இறைவன் இத்தலத்தின் அக்னி மூலையில் உள்ள குளத்தில் நீராடி தன்னை வணங்கினால் வலது கண் பார்வை கிடைக்கும் என்றருளினார். சுந்தரரும் அதன்படி செய்து வலது கண் பார்வை பெற்றார். சுந்தரருக்கு இங்கு கண் கிடைத்ததன் அடையாளமாக இத்தலத்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அவரது திருமேனியில் கண் தடம் தெரிவதை காணலாம். தூவாயா தொண்டு செய்வார் படு துக்கங்கள் காவாயா கண்டு கொண்டவர் ஐவர் காக்கிலும் நாவாயால் உன்னையே நல்லன சொல்லுவேர் காவா வெண் பரவையுன் மண்டலி எம்மானே என்று சுந்தரர் பெருமான் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வணங்கி போற்றுகிறார்.